ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் ஆர்கே அனிமி லவர். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆர்கே அனிமி லவர். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இன்ஃபினிட்டி லெவலப் அந்த மான்வாவோட அடுத்த எபிசோடு தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் ஹீரோ அவனோட மாஸ்டர்ஸோட லெவலை பார்த்துருப்பான். அதுலேருந்து இப்போ அடுத்த எபிசோடு போகலாம் வாங்க நண்பர்களே.
என்னடா அது அவங்களோட பேர் ஒன்று தான் காட்டுது, ஆனால் அவங்களோட லெவலு அதோட ஏஜ் எதுவுமே காட்ட மாட்டேங்குது நம்மளுக்கு அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். என்ன அது நம்ம புலி மாஸ்டர் இங்கே இருக்காரா, அதுவும் ஃபஸ்ட்டு எல்டர் வரை இங்கே இருக்காரே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். நேற்றோட எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கா, அவங்களோட பேரை நம்மளால் படிக்க முடியுது, அதுவும் பார்க்குறான் ஹீரோ. டாங்காங் ரெண்டு பேரையும் பார்த்து கேட்குறாரு, அடே நீங்கள் ரெண்டு பேரும் காலையில் பயிற்சிக்கு ஏன்டா வரல, லேட்டாக வேறு வந்திருக்கீங்க, ஆ எதுக்குடா வரல அப்படின்னு ஹீரோவை பார்த்தும் அதுங்க நம்ம காங்கை பார்த்தும் கேட்டு இருக்கார். நம்ம காங்கை கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ நினைக்கிறான், இவர் மேலே திட்டு வாங்கினோம்னா நம்ம பள்ளியில் அதோட இந்த அகாடமியில் ரொம்ப மோசமாலாம் நடத்துவாங்களாம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேனே அப்படின்னு ஹீரோ வேறு நினச்சிக்கிட்டு இருக்கான். நீ காலையில் வேறு நீங்கள் கிளாஸுக்கு ரெண்டு பேரும் வரல, அதோட நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு சண்டை போட்டிருக்கீங்க, இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு இன்னும் ஐநூறு வாட்டி வாத்த மாட்டம் நடக்கண்டா அப்படின்னு ஹீரோவுக்கும் அந்த காங்கு பயலுக்கும் தண்டனை கொடுத்துட்றாங்க. ரெண்டு பேரும் சரி சார் நாங்கள் போய் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறதுக்கு தயாராக வராங்க. இனிமேல் எந்த கிளாஸையும் கரெக்டாக கட்டடிக்காமல் வந்து ஜாயின் பண்ணிடுண்டா, சரி சார் ஓகே சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி போங்க, உங்களுக்கு கொடுத்த தண்டனையை போய் செஞ்சு கரெக்டாக முடிச்சிருக்கடா அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோவை திரும்பி நான் சொன்னது புரியுதுல, இது இன்னும் முடியலை அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்க போலயே அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த மாஸ்டர் யோசிக்கிறார், இவங்க ரெண்டு பேரை சமாளிக்கிறது இல்லையே நம்மளுக்கு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இன்னொரு மாஸ்டரை பார்த்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும் போல அப்படின்னு அந்த மொட்டை மாஸ்டரும் சொல்லிகிட்டு இருக்காரு. ஹீரோ வந்து ஒரு ட்ரைனிங் கிரவுண்டுக்கு வந்து நின்றுட்டு, எப்பாடா நான் நினச்ச மட்டுமே இங்கே யாருமே இல்லை, நம்ம தனியாக பயிற்சி எடுக்கலாம் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோ சொல்கிறான், என்னோடய போன வாழ்க்கையில் இந்த இடத்துக்குள்ளலாம் வந்து பயிற்சி எடுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஏன்னா அவங்களா கொடுக்குற இடத்துல தான் பயிற்சி எடுக்கணும், இங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டதும் உள் சீடர்களால் மட்டும்தான் இங்கே வந்து பயிற்சி எடுக்க முடியும், ஆனால் இப்போ இங்கே நான் பயிற்சி எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த பயிற்சி மைதானத்தையே பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக இந்த வாழ்க்கையில் நான் இந்த வாய்ப்பை தவற விட மாட்டேன், ஏன்னா நம்ம சின்ன வயசுலேயே பயிற்சி எடுத்து நல்ல ஒரு அடித்தளம் போட்ட உடனே தான் நம்மளால் ஒரு நல்ல மார்ஷியல் ஆர்டிஸ்ட்டாக வர முடியும், இப்போயே நான் பயிற்சி எடுக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு உட்டன் சோடை எடுத்து அந்த சோடை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வாலை ஸ்விங் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸ்விங் பண்ணிக்கிட்டே இருக்கும்போதே ஹீரோவுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது, நீங்கள் வால் ஸ்விங் பண்ணுறது ரொம்ப இன்டென்ஷனாகவும் அதுவும் பவர்ஃபுல்லாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு ஹீரோவுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் நம்ம கைப்புள்ள வந்து சொல்கிறோம். ஹீரோவும் நினைக்கிறான், ஆமாம் இதை நல்லா உணர முடியுது, என்னோடய வால் போ போ இன்னும் வேகமாக அதிகரிக்குது, கண்டிப்பாக நான் அந்த பயிற்சியை எடுத்தே தீரணும் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் நைட்டு பகலும் ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிப்பான். ஹீரோ வெறி கொண்டு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது யாரோ நாலு பேர் வரமாட்ட தெரியுது. டேய் இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்குறாங்க. அதோட உன் கையில் வச்சிருக்கிய ஸ்வாடு, அந்த ஸ்வாடை கொஞ்சம் என் கையில் கொடு பார்ப்போம் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் கேட்பான். ஏன்னா போன வாழ்க்கையில் ஹீரோவை பயங்கரமாக தொல்லை பண்ணியிருப்பாங்க, ஹீரோவை போட்டு அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க. இவங்க தான் ஹீரோவுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்தவங்களாவே இருப்பாங்க. இவங்களா இவங்க தான் என்னோடய போன வாழ்க்கையில் என்னை தொல்லை பண்ணி என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க அப்படின்னு ஹீரோ நினச்சி பார்த்துட்டு இருப்பான். டேய் நீலாம் ஒரு குப்பைக்கு சமண்டா, நீலாம் எனக்கு சமமே கிடையாது, நீ ஒரு குப்பை தான், உன்னை அடித்து என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போட்டு அப்பயும் அடிச்சுக்கிட்டு இருப்பான். டேய் இந்த இடம் நல்லா தாண்டா இருக்குது, இந்த இடத்த இனிமேல் நம்மளே எடுத்துக்க வேண்டியதாண்டா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ அடிக்க போகும்போது ஹீரோ பயங்கரமாக பயந்துருப்பான் அவனை பார்த்து.
என்னப்பா இந்த உட்டன் சோடு தான் வேணுமா, முடிஞ்சால் அதை வாங்கிக்கப்பா அப்படின்னு ஹீரோ அவங்கள பார்த்து சொல்லுவான். என்னடா சொன்னேன் அப்படின்னு கடுப்பாகி அவனோட ஆள் அவனை அடிக்கிறதுக்கு போட்டுமா தலை அப்படின்னு கேட்பான். டேய் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கேன்னு மாஸ்டர் பார்த்துக்கிட்டு இருப்பார். அதனாலே அதை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே பேச்சை மாற்ற ஆரம்பிப்பான். மாஸ்டர் பார்க்குறாரு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி நம்ம பொறுமையாகவே அவன்கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட்ட பேச ஆரம்பிப்பாங்க அவங்க. காங் ஜூன் லெவல் எட்டு வயசு பதினேழு அப்படின்னு போட்டிருக்கோம். ஹீரோட்ட அவன் பேச ஆரம்பிப்பான்.
என்னப்பா உன் சீனியருக்கு உனக்கு மரியாதை கொடுக்க தெரியாதா அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்டுகிட்டு இருப்பான். என்னன்னு ஹீரோ கேட்பான். ஹீரோ பக்கத்தில் நடந்து வந்துட்டு, டேய் உனக்கு மரியாதை கொடுக்கவே தெரில, என்ன நடக்குதுன்னு புரியுதா இல்லையா உனக்கு? பாருடா டேய், நீ இந்த இடத்துக்கு புதுசு, எங்களோட ஃபஸ்ட்டு இடத்த நீ பிடிச்சிக்கிட்ட, அதனால நீ பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு இருக்கியா? அதை ஒன்றையும் மனசில் வச்சிக்க, நான் சொல்கிறது உனக்கு நல்லா புரியுதுல்ல, நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதுல அப்படின்னு ஹீரோட்ட அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கான். உன்னோட இடம் எங்கே இருக்கோ அங்கேயே கரெக்டாக கச்சிதமாக அப்படியே இருந்துட்டு போயிரு சரின்னு ஹீரோட்ட பார்த்து அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
டேய் எனக்கு தெரியும்டா இந்த ஜியோபாங் அகாடமியில் எப்படி இருக்கணும்னு, நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் தேவையில்ல. சரி சார் நான் இங்கேருந்து போகிறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு அதனால் போகிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ இங்கேருந்து கிளம்புறான். இவன் எங்கே போகிறான் அப்படின்னு அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். சரி போயிட்டு போகிறான் போ, சின்ன பையன் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அங்கே எவனுமே இருக்க மாட்டான், எல்லாம் போயிடுவாங்க. அடே எங்கடா போனீங்க எல்லாரும், எவனையுமே ஆளை காணோம் அப்படின்னு அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான். அடே அவன் போகும்போது எல்லாத்தையும் சாத்தி விட்டு போயிட்டான்டா அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருப்பான். என்னடா அது இன்றைக்கி நம்மளுக்கு தூக்கமே வரல அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த ஜியோபாங் அகாடமியில் எல்லாரும் போட்டி போட வருவாங்க, யார் தான் ஃபஸ்ட்டு வராங்கன்னு பார்ப்பாங்க. அதோட இந்த அகாடமியில் சேர்றது பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். வருங்காலத்தில் அவனோட கிளானுக்கு அவனே எல்டராக மாறிடுவான், லீடராக மாறிடுவான். காங்ஜியோ கண்டிப்பாக உன்னை நான் சஸ்ப்ரெஸ் பண்ணி ஆற வேண்டாம், நான் என்னோடய பயிற்சி எடுத்து கண்டிப்பாக உன்னை தோக்கடிக்க முடிய மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ சத்தம் கேட்குது. என்னென்னு பார்த்தா ஹீரோ மறுதிருப்பி அந்த தவளை மாட்டம் நடக்கிறதே பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கான். இது என்னால் முடியும், கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுதிருப்பி மறுதிருப்பி அதே பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கான் ஹீரோ. அந்த பயிற்சியெலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் எப்பா இப்போ நல்லா எனக்கு ரிலாக்ஸாக இருக்குடா, இப்போ நம்மளோட லெவல் வேறு அதிகரிச்சிருக்கு, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு ஹீரோ பார்ப்பான். பார்த்தா அங்கே நம்ம காங்கு அவன் பத்தாவது லெவலில் போயிருப்பான். அடே நீ தானே ஒன்பதாவது லெவலில் இருந்து அதுக்குள்ளே அப்புறம் பத்தாவது லெவலில் போனேன், காங்கு பையில என்னடா பண்ணி தொலைச்சே அப்படின்னு ஹீரோ ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்பான். அடே உன் மூஞ்சியாண்டே இவ்வளோ வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு ஹீரோ பார்த்து காங்கு கேட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம காங்குனே கொடுக்கணும் நண்பர்களே. அடே இதுதான்டா என்னால் நம்பவே முடியல, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பயிற்சி எடுத்தாலும் ஓன் லெவலுக்கு என்னால் ரீச் பண்ண முடியலையே அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருப்பான். சரி நம்ம மொட்டை மாஸ்டர்கிட்ட போய் கேட்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போயிட்டு நம்ம மொட்டை மாஸ்டரை பார்த்து பேசிகிட்டு இருக்கான். நான் எப்படி என்னோடய ஸ்ட்ரென்த் அதிகரிக்கிறது அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான், ஏன்னா நீ கொஞ்சம் வீக்காக இருக்க, உன்னோட பலத்தை நீ அதிகரிச்சே ஆகணும், அது உண்மை தான், அதான் நான் உன்கிட்ட கேட்க வந்திருக்கேன்டாடே அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். உன்னோட ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை நீ மாற்றணும், உன்னோட மசில்ஸை நீ இன்னும் பலப்படுத்தணும், அப்போ தான் ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்ட்டாக உன்னால் ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்ட்டை தோக்கடிக்கும். அதனால தான் நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், ஏன்னா நீ இதை செய்யறதுக்கு தயாராக இருக்கியா, நீ இதை கற்றுக்கிறியா, கண்டிப்பாக நீ இதை கற்றுக்கிட்டீன்னா உன்னால் ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்ட்டாக மாற முடியும், அதோட உன்னால் நிறைய பேரை தோக்கடிக்க முடியும் அப்படின்னு ஹீரோ பார்த்து நம்ம மொட்டை மாஸ்டர் அதுவும் புலி மாஸ்டர் சொல்லிகிட்டு இருக்காரு. அதோட நேற்று போட்டியில் சண்டை அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிரா, அதில் நீ ரொம்ப மிஸ்டேக் பண்ண, அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணால் கரெக்டாக இருக்கும், உன்னோட அதெல்லாம் கரெக்டாக எடுத்து நீ பயிற்சி செஞ்சினா நல்ல ஒரு மார்ஷல் ஆர்டிஸ்ட்டாக வருவாடா. உனக்கு பயிற்சி கொடுக்க நான் இருக்கேன், சரியா? உன்னோட ஸ்பிரிட் எனர்ஜி அதிகரிச்சிட்டோம்னா ஒண்டியும் போதும், நீ ஒரு பவர்ஃபுல்லான மார்ஷல் ஆர்டிஸ்ட்டாக வருவாடா. உன்னோட மாஸ்டராக சொல்கிறேன், கண்டிப்பாக நீ வருவ. இதோட இந்த எபிசோட் முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். நான் தான் உங்கள் ஆர்கே அனிமி லவ்வரு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் பாய்.